பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கிளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
கூவின பூங்குயில், குயில்களெல்லாம் இனிமையாக ஒலி எழுப்புகின்றன. கூவின கோழி, சேவல்களெல்லாம் கூவுகின்றன. குருகுகள் இயம்பின, பறவைகளெல்லாம் அதி அற்புதமாக சலசலவென்று சத்தம் எழுப்புகின்றன. இயம்பின சங்கம், அடியார்களெல்லாம் சங்கெடுத்து ஊதுகிறார்கள். ஓவின தாரகை ஒளி, நட்சத்திரங்களுடைய ஒளியானது மங்குகிறது. தாரகை என்றால் நட்சத்திரங்கள், நட்சத்திரங்களின் ஒளி மங்கி உதயத்து ஒளி ஒருபடுகின்றது. உதயத்து ஒளினா சூரியனுடைய ஒளியில் அந்த நட்சத்திரங்களின் ஒளிகளெல்லாம் அப்படியே சென்று ஒடுங்குகின்றன. இறைவா, அது போன்று எங்களுடைய மனங்களும் உங்களுடைய திருவடிகளில் ஒடுங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, தேவ இறைவா, விருப்பொடு நமக்கு நற்செறிகழல் தாளினை காட்டாய். விருப்பொடுனா எங்கள் மீது அன்போடு கருணையோடு உங்களுடைய நல்ல அந்த வீரக்கழல்கள் அணிந்த அந்த திருவடிகளை காட்டுங்கள், காட்டி அருளுங்கள். தாளினை காட்டாய், செறி கழல், வீரக்கழல்கள் அணிந்த அந்த திருவடிகளை காட்டுங்கள். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய். எல்லோருக்கும் இறைவன் அறிதற்கு அரியவன். இறைவனை மனம் வாக்கிற்கு எட்டாத பொருள், அவரை அறிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறார்கள். யாவரும் அறிவறியாய், அந்த பரம்பொருள் சொற்களுக்கும் பொருளுக்கும் அப்பாற்பட்டது, சிந்தனைக்கு அப்பாற்பட்டதுன்னா சொல்றாங்க. ஆனா எமக்கு எளியாய், பக்தர்களாகிய நமக்கெல்லாம் மிகுந்த எளிமையாக அடையப்படக்கூடியவராக இருக்கின்ற சிவபெருமானே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இறைவா, பள்ளி எழுந்து எங்கள் அனைவருக்கும் அருள் புரியுங்கள்.
ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.